எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் இரண்டாம் நாள். திருவரங்கப் பெருமாள் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. எமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி சஷ்டி, பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று சஷ்டி விரதம் மற்றும் கார்த்திகை விரதம். இன்று உலக ஊனமுற்றோர் தினம். ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் அசதி, மிதுனம் முயற்சி, கடகம் வரவு, சிம்மம் லாபம், கன்னி கோபம், துலாம் பகை, விருச்சிகம் பயம், தனுசு பரிவு, மகரம் தோல்வி, கும்பம் நன்மை, மீனம் பக்தி. மருத்துவக் குறிப்பு: வில்வ இலைப்பொடியை தினமும் ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டு வர ஆஸ்துமா குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தலைசிறந்த அறிவு என்பது இறுதியாக தீர்மானித்தலே.